Welcome to techfeed. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோட எர்த்தை பற்றி தான். அதாவது இந்த பூமியை பற்றி முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்மளோட பார்ட் ஒன் வீடியோவில் இந்த யூனிவர்ஸ் எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டர் கிளாரிட்டி இருக்கும். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். போய் செக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம எர்த்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி போகணும். அதாவது big bang அப்படிங்கிற ஒரு பெரு வெடிப்பு ஏற்பட்டு தான் இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸே உருவானுச்சு. இந்த big bang அப்படிங்கிற பெருவெடிப்பு பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஏற்பட்டு இந்த யூனிவர்ஸ் உருவாச்சு. இந்த யூனிவர்ஸில் நம்மளோட மில்கிவே கேலக்ஸி, அதாவது பால்வெளி அண்டம் உருவானது எப்போன்னு சொல்லி பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஆறு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தான் மில்கிவே கேலக்ஸி உருவானுச்சு. இந்த மில்கிவே கேலக்ஸியில் நம்மளோட சூரியன், அதாவது நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற சூரியன் உருவானது பார்த்திங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சூரியன் உருவாச்சு. இந்த சூரியன் உருவாகும் போது நம்மளோட எர்த்தும், அதாவது நம்மளோட பூமியும் நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியே உருவாயிருச்சு. இந்த பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த big bang அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது ஏற்பட்ட பெருவெடிப்பில் ஹைட்ரஜன், ஹீலியம், அதுக்கப்புறம் டஸ்ட் பார்ட்டிக்கல் எல்லாமே இந்த யூனிவர்ஸில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இதை தான் சோலார் நெபுலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கப்புறமா நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பர் நோவா ஏற்பட்டுச்சு. இந்த சூப்பர் நோவாவால் ஏற்பட்ட கான்ட்ராக்ஷனால் ஹைட்ரஜன், ஹீலியம், இந்த டஸ்ட் பார்ட்டிக்கல் எல்லாமே ஒன்று சேர்ந்து உருவானது தான் இந்த சூரியன். இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் தான். இதுக்கு முன்னாடியே இதே மாதிரியான ப்ராசஸில் நிறைய சூரியன்கள் உருவாகியிருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற சூரியன், அதாவது நம்ம சூரியன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டாரை பற்றி தான். இந்த ஸ்டார் நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் உருவானது. இந்த சூரியனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்துச்சு. அந்த ஈர்ப்பு சக்தி காரணமாக இந்த சூரியனை சுற்றி இருக்கிற டஸ்ட் பார்ட்டிக்கல் எல்லாமே ஒரு குரூப்பாக அட்ராக்ட் ஆகிட்டு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்பிட்டை கிரியேட் பண்ணி சுற்றி வர ஆரம்பிச்சுது. அதாவது சனிக்கோளை சுற்றி ஒரு வளையம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி சின்ன சின்ன பாறைகள், அது மாதிரியான டஸ்ட் பார்ட்டிக்கல் எல்லாமே கொஞ்சம் குரூப்பாக ஆரம்பிச்சுது. இந்த மாதிரியான டஸ்ட் பார்ட்டிகல் காலப்போக்கில் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து தான் ஒரு கோள்களாக உருவாச்சு.
இதே மாதிரி தான் இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒன்பது கோள்களும் உருவாச்சு. இந்த ஒன்பது கோள்களில் நம்ம இப்போது இந்த earth, அதாவது நம்ம பூமியை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ப்ராசஸ் ஒரே நாளில் நடந்துடல. அதாவது இந்த தூசு, அதாவது சின்ன சின்ன கற்கள் எல்லாமே ஒன்றோட ஒன்று இணையறதுக்கு பல மில்லியன் வருஷங்கள் எடுத்துக்கிச்சு. இந்த மாதிரி பல மில்லியன் வருஷங்களாக இந்த எல்லா டஸ்ட் பார்ட்டிகளும் ஒன்று சேர்ந்து தான் இந்த பூமியை உருவாக்குச்சு. இந்த பூமி முழுவதும் ஒரு கோளமாக உருவான போது இது ஒரு நெருப்பு பந்து போல தான் இருந்தது. அதாவது இதனோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா இந்த பூமியோட வெளிப்புற வெப்பநிலை பார்த்திங்கன்னா சுமார் ஆயிரத்தி இரநூறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருந்தது. அதாவது அதுவும் ஒரு குட்டி சூரியன் போல தான் இருந்தது. இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா பூமிக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய விண்கல் ஒன்று வந்திருக்கு. அதாவது அந்த விண்கல்லும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நெருப்பு கோலமாக இருந்திருக்கு. அது பூமியை விட சின்னது தான் இருந்தாலும் அது ஓரளவுக்கு அளவில் பெருசாக இருந்திருக்கு. இது அதிகப்படியான வேகத்தில் வந்து பூமியை ஒரு சைடில் மோதிருக்கு. இதனால் இந்த ரெண்டு கோள்களும் கிட்டத்தட்ட ஒரு திரவ நிலைக்கே போய் ஒன்றா இணைஞ்சிடுச்சு. இதனால் ஏற்பட்ட தூசுகள், அதாவது இந்த மோதலில் ஏற்பட்டு சிதறிய தூசுகள் எல்லாமே ஒரு கிராவிட்டியில் பல மில்லியன் வருஷம் கழித்து இது எல்லாமே ஒன்று சேர்ந்து உருவானது தான் பூமிக்கு இருக்கிற நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலா, அதாவது சந்திரன். அந்த டைமில் உருவான இந்த சந்திரன் பூமிக்கு ரொம்பவே அருகில் இருந்திருக்கு. ஆனால் காலம் போக போக இந்த நிலாவானது பூமியை விட்டு விலகிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்டிமீட்டர், அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் ஒரு வருஷத்துக்கு நிலாவானது பூமியை விட்டு விலகி போயிட்டுருக்கு. சுமார் மூணு புள்ளி ஒன்பது பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி பூமியை நோக்கி பல விண்கற்கள் வந்து பூமி மேலே மோதிக்கிட்டு இருந்தது. இந்த விண்கற்கள் எல்லாமே ரொம்ப சின்னது தான். அதாவது இந்த விண்கற்கள் மோதுறதுனால பூமிக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்புமே கிடையாது. ஆனால் இந்த குட்டி குட்டி விண்கற்கள் தொடர்ந்து சுமார் இருபது மில்லியன் வருஷம் பூமி மேலே விழுந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த விண்கற்கள் எல்லாத்துக்குள்ளாரையும் பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டல் வடிவத்திலான ஒரு விஷயம் இருந்திருக்கு. இந்த கிறிஸ்டல் தான் இன்றைக்கி நம்ம பூமியில் இருக்கிற தண்ணிக்கு ரொம்பவே மிக முக்கியமான காரணம். அதாவது இந்த விண்கற்கள் மூலயமா தான் பூமிக்கு தண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்திருக்கு. இந்த நிகழ்வு தான் பூமியில் உயிர்கள் தோன்றத்துக்குண்டான அமைப்பை உருவாக்குறதுக்குண்டான ஆரம்பம். அதாவது பூமிக்கு இந்த தண்ணீர் அப்படிங்கிறது சொந்தமானதில்லை. இந்த தண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பூமிக்கு வெளியிலேருந்து வந்த ஒரு விஷயந்தான். அதாவது இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு சொட்டு நீரும் இந்த பூமிக்கு விண்கற்கள் மூலயமா வெளியிலேருந்து வந்த ஒரு விஷயந்தான்.
இந்த தொடர் நிகழ்வால் பூமியை சுற்றி முழுவதும் தண்ணீரால் நிரம்பியது. அதாவது இந்த தொடர் விண்கற்கள் தாக்குதலால் அந்த விண்கற்களில் இருந்த கிறிஸ்டல் போன்ற ஒரு விஷயத்தால் அந்த கிறிஸ்டல் மெல்ட்டாகி உருகி இந்த பூமியை முழுவதும் தண்ணீரால் நிரப்பியது. இந்த காலகட்டத்தில் பூமியோட மையப்பகுதி, அதாவது பூமியோட கோர்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்பவும் வெப்பம் அதிகம் நிறைந்த எரிமலை குழம்பாக இருந்துச்சு. அதற்கு மேல் இருக்கிற பகுதி தண்ணீரால் குளிர்விக்கப்பட்டு அது ஒரு கடினமான பாறையாக மாறியிருந்தது. இந்த பாறைக்கு மேலே முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டிருந்துச்சு. இந்த சூழலில் சுமார் மூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியோட மைய பகுதியில் இருக்கிற கோர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து எரிமலை குழம்பாக வெடித்து வெளியே வர ஆரம்பிச்சது. இதன் காரணமாக இந்த பூமிக்கு மேலே இருக்கிற தண்ணீர் பரப்பில் சில நிலப்பகுதிகள் உருவானது. அதாவது எரிமலை வெடித்து வெளியே வந்த எரிமலை குழம்புகள் பாறைகளாக மாறி இருந்தது. இந்த பாறைகள் தான் ஒவ்வொரு கண்டமாக உருவானது. இந்த அனைத்து கண்டங்களும் ஒன்று சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக தான் ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. அதற்கப்புறமா ஏற்பட்ட எரிமலை வெடிப்பின் காரணமாக இந்த கண்டங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் காலப்போக்கில் இந்த பூமிக்கு அடியில் இருக்கிற டெக்டான் பிளேட்டுகளின் நகர்வுகள் காரணமாக கண்டங்கள் இடமாறி இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பூமி போன்ற வடிவத்திற்கு உருவானது. அதற்கப்புறமா சுமார் மூணு புள்ளி ஐந்து பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் முத முதல்ல சிங்கிள் செல் பாக்டீரியாஸ் உருவாக ஆரம்பித்தது. இந்த பாக்டீரியாஸ் காலப்போக்கில் சைனோ பாக்டீரியாவாக பரிமாண வளர்ச்சி அடைந்தது. இந்த பாக்டீரியாவோட சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பாக்டீரியா ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலயமா சூரிய ஒளியிலிருந்து இது குளுக்கோஸை உருவாக்க ஆரம்பிச்சது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் இந்த பூமியில் உயிர்கள் உருவாகிறதுக்கான மிக முக்கியமான காரணம்னு பார்க்கப்படுது. இந்த பாக்டீரியாஸ் இந்த ப்ராசஸை கண்டினியூஸாக செய்யும் போது, அதாவது சூரிய ஒளியிலிருந்து இது குளுக்கோஸை தயாரிக்கும் போது ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியேற ஆரம்பிச்சது. அதாவது பூமியில் முத முதல்ல உருவாக்கப்பட்ட ஆக்சிஜன் அப்படிங்கிறது இந்த சைனோபாக்டீரியா சூரிய ஒளியிலிருந்து குளுக்கோஸ் தயாரிக்கும் போது வெளியேற்றப்பட்டது தான். இந்த ப்ராசஸ், அதாவது இந்த நிகழ்வு சுமார் ரெண்டு பில்லியன் வருஷமாக தொடர்ந்து இந்த பூமியில் நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த எல்லா ப்ராசஸும் நீருக்கு அடியில் தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த காலகட்டத்திலையும் பூமிக்கு மேற்பகுதியில், அதாவது நிலப்பகுதியில் உயிர்கள் வாழ்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்போ கூட இந்த பூமிக்கு மேலே இருக்கிற நிலப்பகுதியோட டெம்பரேச்சர் எண்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸில் இருந்தது.
அதுக்கப்புறமா இந்த கண்டத்தில் மறுபடியும் எரிமலைகள் வெடிக்க ஆரம்பிச்சுது. இந்த எரிமலைகள் வெடிக்க ஆரம்பித்து வெளியே வந்த எரிமலையோட குழம்பு கடல் நீரில் கலக்க ஆரம்பிச்சுது. இந்த நீர் ஆவியாகி மறுபடியும் மழையாக பொழிய ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த மழை ஒரு அமில மழையாக பொழிய ஆரம்பிச்சுது. இந்த அமில மழையால் காற்றுல இருக்கிற எல்லா கார்பன் டை ஆக்சைடையும் இந்த பாறைகள் உள்வாங்கிக்க ஆரம்பிச்சுது. இதனால் கார்பன் டை ஆக்சைடு குறைஞ்சதுனால பூமியோட டெம்பரேச்சர் வெப்பநிலையும் குறைய ஆரம்பிச்சுது. அதாவது எண்பத்தி ஐந்து டிகிரிக்கு இருந்த வெப்பநிலையானது மைனஸ் அறுபது டிகிரிக்கு ரொம்பவே குறைய ஆரம்பிச்சது. இதனால் பூமியை சுற்றி இதற்கு மேலே பத்தாயிரம் அடிக்கு வெறும் ஐஸ் கட்டிகள் உருவாச்சு. அதற்கப்புறமா மறுபடியும் இந்த ஐஸ் கட்டிக்கு நடுவில் எரிமலை வெடிக்க ஆரம்பித்து இந்த ஐஸ் எல்லாமே உருக ஆரம்பிச்சது. அதற்கப்புறமா சுமார் ஐநூற்றி நாற்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு செல் உயிரியான பாக்டீரியாஸ் எல்லாமே பரிணாம வளர்ச்சியில் ஒரு செடிகளாக உருவானது. அதுவும் கடலுக்கு அடியில் தான் உருவானது. இந்த கடலுக்கு அடியில் இது ஒரு செடிகளாக உருவானதுக்கு அப்புறமா அங்கே உயிர்கள் வாழ்கிறதுக்கான சூழ்நிலை உருவாக ஆரம்பிச்சது. இதனால் இந்த ஒரு செல் பாக்டீரியாஸ் எல்லாமே பல செல் உயிரினமாக மாறிச்சு. அதாவது சின்ன சின்ன கடல்வாழ் பூச்சிகளாக உருவாக ஆரம்பிச்சது. அதனோட அடுத்த கட்ட பரிமாண வளர்ச்சியாக இது ஒரு சிறிய வகை மீன்கள் மாதிரி உருவாக ஆரம்பிச்சது. இதனுடைய பேர் தான் பிக்காயா. இந்த பிக்காயா தான் முதன் முதலாக உலகத்தில் தண்டுவடத்தோட உருவான ஒரு உயிரினம். இதற்கு தண்டுவடம் மாதிரியான ஒரு அமைப்பும் உருவானது. இதனோட விளைவாக பூமியில் ஆக்சிஜனோட லெவல் அதிகமாக ஆரம்பிச்சது. இதனால் சுமார் நானூற்றி அறுபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூரிய ஒளியும் ஆக்சிஜனும் ரியாக்ட் ஆகி பூமியை சுற்றி ஒரு லேயரை உருவாக்குச்சு. இந்த லேயர் தான் ஓசோன் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஓசோன் லேயர் உருவானது இந்த பூமியில் உயிர்கள் பெருக்கத்துக்கான மிக முக்கியமான காரணம். இந்த ஓசோன் லேயரை உருவாக்குறதுக்கு சுமார் நூறு மில்லியன் வருஷம் தேவைப்பட்டது. இதற்கு அடுத்தபடியாக சுமார் முந்நூற்றி ஐம்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த நீர்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மீன் வகைகள் நிலத்துலேயும் வாழ ஆரம்பிச்சது. அதாவது இந்த நீர்நிலைகளோட கரைகளில் வாழ ஆரம்பிச்சது. இன்றைக்கி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த முதலை மாதிரியான ஒரு ஊர்வன வகைகள் உருவாக ஆரம்பிச்சது. இந்த வகை உயிரினம் காலப்போக்கில் தண்ணீரில் வாழ்கிறத விட நிலத்தில் அதிகப்படியான நேரத்தை செலவிட ஆரம்பிச்சது. இதனால் இது பரிமாண வளர்ச்சிக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் தண்ணீர் இல்லாமல் நிலத்தில் மட்டுமே வாழக்கூடிய ஒரு ஊர்வன வகையாக பரிமாண வளர்ச்சி அடைந்தது.
இதனோட அடுத்த கட்ட தொடர்ச்சியாக தான் பறவைகளும் டைனோசர் மாதிரியான விலங்குகளும் பரிமாண வளர்ச்சியில் உருவாக ஆரம்பிச்சுது. இதே காலகட்டத்தில் தான் இந்த நிலப்பகுதியில் மரம், செடி போன்ற வகைகள் பல்கி பெருகின. அதாவது நிலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உயிர்கள் வாழ்கிறதுக்கு ரொம்பவே தகுதியான ஒரு இடமாக மாறினது. இந்த காலகட்டத்தில் டைனோசர் மற்றும் பாலூட்டிகள்லாம் உருவாக ஆரம்பிச்சது. இந்த மாதிரியான டைமில் எரிமலை மறுபடியும் வெடிக்க ஆரம்பிச்சது. இந்த டைம் எரிமலை மிகவும் பெரிய அளவில் வெடிச்சது. அதாவது இந்த எரிமலை வெடிப்பால் பூமியில் இருக்கிற தொண்ணூற்றி ஐந்து சதவீத உயிர்கள் இறந்து விட்டது. மறுபடியும் சில காலங்கள் கழித்து பூமியில் உயிர்கள் பெருக ஆரம்பிச்சது. இந்த டைம் டைனோசர் மாதிரியான உயிரினங்கள் தான் பெருகி இருந்தது. இதனால தான் டைனோசர் அப்படிங்கிற ஒரு உயிரினம் உலகத்தை ரொம்ப காலத்துக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தது. அதற்கப்புறமா சுமார் அறுபத்தி ஐந்து மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமிக்கு ஒரு ஆபத்து மறுபடியும் வந்தது. இந்த தடவை ஒரு மிகப்பெரிய விண்கல் பூமியை நோக்கி வந்தது. அதாவது இந்த விண்கல்லோட அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரம் அடி அகலம் இருந்தது. இது நாற்பதாயிரம் மைல் வேகத்தில் இந்த பூமியை தாக்குனதுனால பூமியில் இருக்கிற பெரும்பான்மையான உயிரினங்கள் அழிஞ்சிடுச்சு. அதாவது டைனோசர் இனத்தையும் சேர்த்து தான். இந்த அழிவில் மிஞ்சி இருந்தது சிறு சிறு வகையான பாலூட்டிகள் தான். இந்த பாலூட்டிகள் நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய வகை குரங்கு மாதிரியான ஒரு பரிமாண வளர்ச்சியை அடைஞ்சது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் மனிதர்களாகிய நம்மளுடைய முன்னோர்களான மனித குரங்குகள் உருவாக ஆரம்பித்தது. அதாவது வெறும் நாலு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மனித குரங்குகள் உருவாக ஆரம்பித்தது. இந்த மனித குரங்கிலிருந்து தான் பரிமாண வளர்ச்சி அடைந்து மனிதன் இன்னைக்கு உருவாகி இருக்கான். இந்த மனித குரங்கிலிருந்து மனிதன் எப்படி இவ்வளவு நாகரிகமாக வளர்ந்துருக்கிறான், இந்த மனிதனுடைய பரிமாண வளர்ச்சிகளை பற்றின ஒரு முழு தகவலை நம்ம ஒரு தனி வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.